திறந்த வெளியில் மலம் கழிப்பது இருக்குல்ல, இப்போ மழை பெஞ்சுனா போதும் அங்கங்கே தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும், குளம் குட்டைகள்லாம் உருவாக ஆரம்பிச்சிருமா. உடனே அது வரைக்கும் மக்கள் வீட்டுக்குள்ளே தான், வீட்டில் வந்து டாய்லெட் இருக்கும், அங்கே தான் மலம் கழிச்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி கிராமப்புறங்களில் மழை பெய்யும்போது அங்கங்கே குளம் குட்டைகள்லாம் உருவான உடனே உடனே வெளியில் வந்து மலம் கழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. திறந்த வெளிகளில் மலம் கழிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அது ரொம்ப அருவருப்பான விஷயம். திறந்த வெளியில் மலம் கழிக்கிறது எப்படிப்பட்டதுன்னா, அதாவது ஒரு மறைவுக்குள்ளே இருந்து, ஒரு மறைவு இருக்கணும், அது யார் கண்ணுக்குள்ளேயும் படக்கூடாது. அப்போது அது வந்து கழிப்பறை தான், அது வந்து வசதியான இடம். கழிப்பறை தான் வசதியான இடம். சும்மா எல்லோரும் பார்க்குறாங்க, அதாவது ஒருத்தர் மலம் கழிக்கிறது மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மலம் கழிக்கிறது அருவருப்பான விஷயம். அது மாதிரி கழிக்கக்கூடாது. அது எப்படிப்பட்டதுன்னா, திறந்த வெளியில் மலம் கழிப்பது வந்து எப்படிப்பட்டதுன்னா, ஒரு உங்கள் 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 வீட்டுக்குள்ளே வந்து சமையல் ரூமில் போய் ஆயிருக்கிற மாதிரி, ஹாலில் போய் டிவி ஹாலில் போய் ஒருத்தர் உங்கள் வீட்டில் உள்ள ஒருத்தர் வந்து ஆயிருந்தால் எப்படி இருக்கும்? டிவி ஹால்லேயோ பெட்ரூம்லேயோ, அவர் வயசு பெரியவர், சும்மா வந்து பெட்ரூமில் தரையில் வந்து ஆயிருக்காருன்னா அது எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஹாலில் போய் ஆயிருந்தால் எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. ஒரு சமையல் ரூமில் தரையில் அவர் ஆயிருக்கிறாரு அப்படின்னா எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. அதுபோல் தான் திறந்த வெளியில் மலம் கழிக்கிறாங்கல்ல, அவங்களோட செயல்பாடு அப்படிப்பட்டது தான், அவ்வளோ அருவருப்பானது. அதனால் என்றைக்குமே திறந்த வெளியில் மற்றவங்க பார்வைக்கு நீ ஆயிருக்கிறது தெரியக்கூடாது. நீ வந்து உடலுறவு வச்சுக்கிறத மறைவாக தானே வச்சுக்கிற, உடலுறவு வச்சுக்கிறது மட்டும் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு மறைவாக தானே வச்சுக்கிற. அப்புறம் ஆயிருக்கிறது மட்டும் ஏன் எல்லாத்துக்கும் இங்கே திறந்து காமிக்கிற? ஆயிருக்கிறதுக்கு மட்டும் எல்லோரும் பார்க்குற மாதிரி ஏன் பண்ணுற? உடலுறவு வைக்கும்போது நீ அம்மனமாக தான் இருக்கிற, அப்புறம் ஆயிருக்கும் போதும் அம்மனமாக தான் இருக்கிற. அப்போ உடலுறவு வச்சுக்கும் போது மட்டும் ஏன் மறைச்சிக்கிற? ஆயிருக்கும் போது மட்டும் எல்லாருக்கும் பார்க்கட்டும்னு சொல்லி திறந்த வெளியில் ஏன் அம்மனம்னா உட்காந்து ஆயிருந்துக்கிட்டு இருக்க? அப்போது திறந்த வெளியில் ஆயிருக்கிறது எப்படிப்பட்டதுன்னா, டிவி ஓடிக்கிட்டு இருக்கும்போது நடு வீட்டில் உட்காந்து நீ ஆயிருந்தால் எப்படி இருக்கும்? சமையல் ரூமில் ஆயிருந்தால் எப்படி இருக்கும்? மலம் கழிப்பது போல் தான். பெட்ரூமில் நீ படுக்கிற ரூமில் உன்னுடைய படுக்கறையில் நீ வந்து உன் பெட்டுக்கு பக்கத்தில் ஆயிருந்தால் எப்படி இருக்கும்? அவ்வளோ அருவருப்பான ஒரு செயல் தான். அதனால் அதை பண்ணவே கூடாது. திறந்த வெளியில் மலம் கழித்தால் அதை குற்றமாக கருதி சிறையில் அடைக்க வேண்டும். அதுக்கு 2 நாள் போய் கக்கூசை கழுவுடா, பொது கழிப்பறையை கழுவு போ அப்படின்னு தண்டனை கொடுக்கணும். சிறையில் அடைச்சி சிறை கக்கூசுகளை கழுவு அப்படின்னு தண்டனை கொடுத்துடணும். திறந்த வெளியில் மலம் கழிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு எங்கே பார்த்தாலும் ஒரு நடைப்பயிற்சி செய்ய முடியல காலங்காத்தால். ஒரு குளம், ஒரு மழை தண்ணி வந்து குளம் குட்டையெல்லாம் நிரம்பிடக்கூடாது. உடனே உடனே வந்து அங்கங்கே குத்த வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது ஆண்களும் சரி பெண்களும் சரி இப்போ இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து திறந்த வெளியில் மலம் கழிப்பதை ஒரு குற்றமாக கருதி அவ்வாறு கழிக்கின்ற ஆண்கள் பெண்கள் இருவர்களுக்கும் கழிப்பறையை தூய்மை செய்கிற தண்டனையை பணியை தண்டனையாக பொது கழிப்பறையை தூய்மை செய்கிற தண்டனையை வழங்கி, இன்னும் ஒவ்வொரு வீட்லேயும் கழிப்பறை இல்லாமல் இருக்கிறதே ஒரு குற்றமாக வைக்கணும். யார் வீட்டிலலாம் கழிப்பறை இல்லையோ அது ஒரு குற்றமாக கருதி அவர்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணும்.